வணக்கம் நண்பர்களே. புரேவி புயலுக்கு பிறகு வயல் எப்படி இருக்குன்னு பார்க்குறக்காண்டி வந்திருக்கிறோம். முத முதலாக வந்து நேரடியாக உங்களை சந்திக்கிறதுல வந்து மகிழ்ச்சி அடைகிறேன்.
இந்த வயல் இந்த வயல்
சரி வாங்க நண்பர்களே, வீடியோக்குள்ளே போய் வயல் எப்படி இருக்குன்னு பார்ப்போம்.
நான் இந்த பார்த்த மட்டில் வந்து ஒரு சில இடங்களில் வந்து தண்ணி போய் அழுகி இருக்குது. ஆனால் பெரும்பாலான இடங்களில் வந்து அவ்வளோ அழிவடையலை, நல்லா தான் வந்திருக்குன்னு சொல்லலாம். பாருங்க, என்னென்னு சொன்னால் இந்த பகுதியெல்லாம் அங்கால கடல் நீரேரியோட தொடர்புள்ள பகுதியோட தண்ணி வந்து உடனடியாக பாஞ்சிடும். அதில் வந்து நிறைய காலம் தண்ணியில் தேங்கி நிற்கிற இல்லை. அதனால் வந்து இந்த நெல்லுகள் எல்லாம் பெரும்பாலும் தப்பிட்டுது. இதே நீங்கள் சில இடங்கள் எடுத்துக்கொண்டீங்கன்னா தண்ணி வந்து ஓடுற இடம் இருக்காது, அப்படியே தண்ணி தேங்கி நின்றும். அதில் வந்து பெரும்பாலான நெல்லுகள் அழி அழிஞ்சிடும். யாழ்ப்பாணத்தை பொறுத்தவரை பெரும்பாலான இடங்களில் அழிஞ்ச சம்பவம் நடந்திருக்கு. சில இடங்களில் வந்து நல்லா தப்பி வந்திருக்கு. பாருங்க, எந்த விதமான அழிவும் இல்லாமல் நல்லா செழிப்பாக நிற்கிது. முதல் நாள் உங்களுக்கு இந்த வீடியோவில் காட்டியிருப்பேன் இந்த பகுதியெல்லாம் எவ்வளோ தண்ணி நின்றுன்னு பார்த்தீங்களோ, எவ்வளோ வேகமாக தண்ணியெல்லாம் வழிஞ்சோடி இருக்குன்னு பாருங்க. பாருங்க, இந்த இடத்துல பாருங்க, இது கொஞ்சம் பள்ளமாக இடமா இருக்கிறால இதுக்கு தண்ணி நிற்கிது. இதில் வந்து பெரும்பாலான நெல்லுகள் வந்து அழுகி போச்சு. பாருங்க, நெல்லாம் வந்து ஐதாத்தான் இருக்குது. இதில் இருக்கிற பறவைகளை பாருங்க, இது வலச பறவைன்னு சொல்லுவோம். அதாவது வந்து குறிப்பிட்ட காலத்தில் இருக்குது, வேறு நாடுகள்லேருந்து இந்த பறவைகள் வேறு. இது வந்து இந்த வயலுக்கு அங்கால ஒரு பகுதி இருக்குது, அது கொஞ்சம் தண்ணிக்குள்ளால கொஞ்சம் தூரம் போகணும்.
என்ன மல்லரியோட போதும்.
அங்கால ஒரு கிட்டத்தட்ட ஒரு தீ, சின்ன ஒரு தீவு மாதிரி. அதுக்குள்ளே வந்து இவை நாங்கள் இனப்பெருக்கத்தை செய்து நான் வேறொரு வீடியோ உங்களுக்கு காட்ட முடிஞ்சால் காட்டுறேன் இந்த பறவைகளை பற்றி. பாருங்கள், ஒரு சில இடங்கள் அழிஞ்சு இருந்தாலும் பெரும்பாலான இடங்கள் எல்லாம் தான் வந்திருக்கு.
ஏன் ஏன் நூல் அப்படி?
பாருங்க, சில சில பாத்திக்கு வந்து நெல் மணிகளும் வந்துட்டுது. எங்கே பார்த்தாலும் பச்சை பசேலண்டு தான் இருக்குது. நாங்கள் உண்மையாக நினைச்ச அளவு சேதம் விரையில் நாங்கள் நினச்சிருந்த உண்மையிலே பெரும்பாலான பகுதி அழிவிலாம் பெறும் என்று நினச்சிருந்தாங்க. ஆனால் அப்படி ஒரு சேதம் பெரிதாக விரையில்லை தனங்களை பொறுத்த மட்டும்.
இங்கே கீழே பார்த்துட்டு போங்க.
சில பள்ளமான தரையில தவிர மிச்செல்லாம் நல்லா வந்திருக்கு. நெல் வந்து பொதுவாக வந்து அது வந்து தண்ணிக்கு நிற்கிற ஒன்று தானே. அது தண்ணி உயர உயர நெல் நாற்றும் வந்து மேலே உயர உயர்ந்து கொண்டே போகும். ஆகிற தப்பிலும் அதையும் மீறி இந்த நெல்லின் வளர்ச்சியையும் தாண்டி தண்ணி வந்து மூழ்கி நிற்கலாம், அது வந்து அழுகும். ஆகையால் அதிகூடிய மழை வீழ்ச்சி தான் நெல்லுக்கு ஆபத்து. தண்ணி வந்து ஓடக்கூடிய பிரதேசம் வந்து விரைக்கில் வந்து பெருசாக நெல் அழிகிறதுக்கான சந்தர்ப்பம் குறைவு. இது வந்து கடல் நீர் ஏரியை சொன்னால் தானே உங்களுக்கு, இது கடல் நீர் ஏரியை பக்கத்தில் இருக்குது. அப்படியே அந்த பெரிய கடலுக்கு சங்கப்பட்டி வாழம் அப்படியே பெருங்கடலுக்கு போகிற கடல் நீர் ஏரியை தொடர்பையாக இருக்கிறதால தண்ணியெல்லாம் விரைவாக ஓடினதால் பெருசாக பாதிப்பு வேறே இல்லை. இதில் நீங்கள் பார்த்தீங்கன்னா அங்கால தொங்கலா தெரியுதானே, அந்த பகுதிக்கு அங்கால எல்லாம் கடல் நீர் ஏரியெல்லாம் அதெல்லாம் போய் பெருங்கடலில் தொடுக்குது.
ஆ வீடியோ சும்மா எடுத்து கொண்டே போகிறேன்.
நன்றி நண்பர்களே, மீண்டும் ஒரு வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன்.
ஆ
நன்றி, மீண்டும் சந்திப்போம். வணக்கம்.
ஆ வாங்கோ.